biggboss ஷோவோட செவன்த் சீசன்ல போட்டியாளராக கலந்துக்கிட்ட poornima பீச்சில் ரொம்பவே ஹாட்டாக ஃபோட்டோ ஷூட் நடத்தி அதோட இமேஜை அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. youtube மூலமாக ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க தான் poornimaravi. இவங்க லாஸ்ட் மந்த் நடந்து முடிஞ்ச biggboss ஷோவோட செவன்த் சீசன்ல போட்டியாளராக கலந்துருக்காங்க. அந்த ஷோல சர்ச்சைக்குரிய போட்டியாளர்கள்ல ஒருத்தரா poornima இருந்தாங்க. கிட்டத்தட்ட நூறு நாட்கள் நெருங்குற நிலையில படப்பெட்டியோட biggboss வீட்டை விட்டு அவங்க வெளியேறினாங்க. biggboss ஹிஸ்டரியிலேயே அதிகமான பணத்தோட வெளியேறின போட்டியாளர் poornima தான். அவங்க ரூபாய் பதினாறு லட்சம் ரூபாயோட வெளியேறி இருக்காங்க. biggboss ஷோ நடக்கும்போது விஷ்ணுவை லவ் பண்ண poornima ஒரு கட்டத்துல அவரை பிரேக்கப்பும் பண்ணிட்டாங்க. biggboss வீட்டில் இருக்கும்போதே poornima நடிச்ச அன்னபூர்ணி மூவி தியேட்டருக்கு வந்துச்சு. அந்த மூவில நயன்தாரா கூட சேர்ந்து நடிச்சிருந்தாங்க poornima. இதை அடுத்து biggboss ஷோவை விட்டு poornima வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவங்க ஸ்டோரி ஹீரோயினா நடிச்ச செவப்பி அப்படின்ற மூவி ரிலீஸ் ஆச்சு. அந்த மூவி லாஸ்ட் மந்த் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஆஹா ஓடிடி தளத்துல ரிலீஸ் ஆச்சு. அதுல அவங்களோட நடிப்புக்கு பாராட்டுகளும் கிடைச்சது. இதை தொடர்ந்து பட வாய்ப்புகளை தட்டி தூக்குற பணிகள்ல இறங்கி இருக்காங்க poornima. அதுல ஒரு பகுதியா தான் நடிகைகள் கையாளுற யுக்தியான போட்டோ ஷூட் நடத்துறதுல ஆர்வம் காட்டிட்டு வராங்க. அந்த வகையில இப்போ பீச்சில் ஈரம் சொட்ட சொட்ட பிளாக் கலர் சேலையில ரொம்பவே கவர்ச்சி புயலா மாறி போட்டோ ஷூட் நடத்தியிருக்காங்க poornimaravi. இதை பார்த்த நெட்டிசன்கள் கிளாமர் ரோல்ல நடிக்கவும் அவங்க கிரீன் சிக்னல் காட்டிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க.